என்னால நடந்தது அந்த சால் அதுக்கு பொறுப்பு நான் ஏற்று வருந்திரணும் அதோட முற்றாயிரும் அது இல்லாம நீங்க பொறுப்பு இருக்கணுங்கிறதும் அவங்க இவர் தான் காரணம்ங்கிறதும் இதை கேட்கும் நமக்கு கடுமையான கோபமும் எரிச்சலும் வருது என்ன நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் இந்த கரூர் நிகழ்வு வந்து ஓராண்டுக்கு முன்னாடி நடந்திருந்தா இவங்க எல்லாம் இவ்வளவு அக்கறை காட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா இது ஒரு சாவோட சாவுதான் சாராயங்குடி சாரூத்தி முருத்தான் ஆந்திர காட்டுக்குள்ள இருபது பேர் சுட்டுக் கொல்லப்பட்டு செத்தான் இந்திய கடலுக்குள்ள எண்ணூத்தம்பது பேர் மீன் செத்தான் எங்க சாவு அவனுக்கு ஒரு பொருட்டே கிடையாது அதெல்லாம் கவனிக்க மாட்டான் இப்ப இது ஏன்னா நாலு மாசத்துல தேர்தல் வரப்போகுது கூட்டணி அமைக்கணும் அப்ப பரபரப்பா இயங்கணும் பேசணும் அதனால உடனே வரையில உண்மையை கண்டறியது என்ன கண்டறிய என்ன கண்டறிய ஒரு நியாயத்தை பேசுங்க இப்போ இப்ப நான் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கேன் இந்த நிகழ்ச்சி நான் வரலன்னா நிகழ்ச்சி இருக்குமா ஒரு கேள்வி நீங்க எல்லாம் சொல்லுங்க கூடவில் நான் வர்றதான நிகழ்ச்சி நான் வரலைன்னா அந்த நிகழ்ச்சி இருக்குமா இப்ப நான் வரலைன்னா அந்த கூட்டம் நடக்குமா நான் வரலைன்னா அந்த நெரிசல் ஏற்படுமா நான் வரலைன்னா அந்த மரணம் நிகழுமா அப்ப என்னுடைய வருகையால நிகழ்ந்த மரணம் தான் அது அப்படின்னா முதல் காரணம் யாரு நீங்க தான் பதில் சொல்லுங்களேன் அக்காட்சியோட தலைவர் எந்த பொறுப்புமே யாருக்கலையே நான் ஒரு காரணம் ஆயிட்டேன் அதுக்காக வருந்துறேன் என் அன்பு மக்கள் என்னை மன்னிச்சு கொள்ளுங்க இந்த மரணம் ரொம்ப வழி தோய்ந்ததா இருக்கு இந்த சிறு குழந்தைகளுடைய மரணத்தில தாங்க முடியல நான் அதுக்காக இனி வரும் காலங்கள்ல இது போல நடக்காமத்துல ஒரு வருத்தமே நடந்துச்சு அரசுதான் பொறுப்பு இருக்கணும் எங்களுக்கு சின்ன இடத்த கொடுத்தாங்க நீங்க எழுதி கொடுத்த இடத்துல இந்த இடம் இருந்ததா இல்லையா நீங்க எழுதி இடம் கேட்டீங்கல்ல அதுல இந்த இடம் இருந்ததா இல்லையா இருந்தது நீங்க எழுதி கொடுத்த இடத்துல இது ஒரு இடம் அவங்க சொல்றது மற்ற இடங்கள்லாம் இன்னும் ரொம்ப குறுகலா இருக்கும் அங்க எரிபொருள் வங்கி இருந்துச்சு ஒரு ஆற்று இருந்துச்சு அது ரொம்ப பேராபத்தில அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எதிர்கட்சி தலைவர் அங்க கூட்டாங்க நடத்தினதுனால இந்த இடம் வாய்ப்பா இருக்கும்னு கொடுத்தோம்னு சொல்றாங்க அப்படின்னா நீங்க என்ன சொல்லிருக்கணும் இந்த இடம் ரொம்ப சின்ன இடம் நான் வரமாட்டேன்னு சொல்லி இருக்கணும் வந்தவன்னே தம்பி பேசுறாரு காவல்துறை அதிகாரிகளுக்கு நன்றி அவங்க உணர்ந்து சேர்த்தாங்க சாவு விழுந்தவொன்ன பழிய போடுறது ஒரு நிலைப்பாட்டில் அப்ப இது என்னால நடந்தது அந்த சாவு அதுக்கு பொறுப்பு நான் ஏற்று வரைந்திடணும் அதோட முற்றாயிரும் அது இல்லாம நீங்க பொறுப்பு இருக்கணுங்கிறதும் அவங்க இவர் தான் காரணம்ங்கிறதும் இதை கேட்கும் போது நமக்கு கடுமையான கோபமும் எரிச்சலும் வருது ஏன்னா செத்து போயிருக்கிற வீட்டுல இந்த செய்தி பொம்பு இந்த சண்டையை பாக்கும்போது எப்படி நாங்க பொணத்தை கட்டிப்பிடிச்சு இருக்கோம் நீங்க சண்டை பட்டி பட்டிமன்ற மாதிரி நடத்திட்டு நாங்க லட்சக்கணக்கா சாகும்போதும் வேடிக்கை பார்த்து திரையரங்குகளையும் மதுக்கடைகளையும் கூட்டிக்கிட்டு இருந்த கூட்டம் தான் இது நாங்க லட்சக்கணக்கா எங்கேயோ சாவுனவோ தெரியுது உன் வீட்டுல இளவு விழுந்தா மட்டும் அந்த நாட்டுல இனம் சாகும் போது இனம் விழும்போது நீங்க கவலைப்படல உன் வீட்டுல ஒரு இளவு விழும்போது உனக்கு வலிக்குது எண்ணூத்தி ஐம்பது மீன் சுட்டே கொண்டிருக்கான் அப்ப இந்த பாரதிய ஜனதா இந்த காங்கிரஸ் உற்று பார்க்காம இங்க வரங்கிச்சா இரு பனிரெண்டு பேரை ஒரே சங்கிலியில பூட்டி கொண்டு போனான்ல ஒரு தேசியத்தின் மகனா இது என் இனத்துக்கு அவமானமா நினைக்கல என் மீனவனை பிடிச்சி மொட்டை அடிச்சான்ல எனக்கு என்ன அவமானம் என்னுடைய வாக்கை வாங்கி அதிகாரத்தில் உட்கார்ந்து இந்த நாட்டின் தலைவர் உங்களுக்கு அவமானம் ஒரு நாட்டின் குடிமகனை மொட்டை எடுக்கும் போது அந்த என்னை அசிங்கப்படுத்தணும் செயல் உனக்கு தான் அவமானம் எனக்கு ஒண்ணு இல்ல அது ஏங்கறதுல ஏங்கிறது என் மயிர் போனாலும் உயிர் போனாலும் உனக்கு ஒன்னு தான் அதனால கவலை பண்ணல